திருச்சி மாவட்டத்தில் திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, ஸ்ரீரங்கம், மணப்பாறை, மண்ணச்சநல்லூர்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இதுக்கு இதை சால்வ் பண்றதுக்கு இந்த திமுக கவர்மெண்ட் என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டா ஜீரோ தான். காவிரி தண்ணி பிரச்சனை, குடி தண்ணி பிரச்சனை, இதை சால்வ் பண்ண மாட்டீங்க. ஆனா மணல் அள்ளி விற்கிறதுல மட்டும். இதை தாண்டி இன்னொரு ஒரு மோசமான ஒரு மோசடி ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. அது நாடறிஞ்ச விஷயம். அதுதான் கிட்னி திருட்டு. பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் சொன்னீங்களே, செஞ்சீங்களா? சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள் அரசு பணி உறுதியளித்தீங்களா? முதியோர் உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு தரவேன்னு சொன்னீங்களே, தந்தீங்களா? தமிழகத்தில் இருக்கும் வேலை வாய்ப்புகள்ல செவன்டி ஃபைவ் பர்சன்ட் தமிழர்களுக்கு என்ன சொன்னீங்களே, செஞ்சீங்களா? மூணு லட்சத்துக்கு மேல இருக்கிற காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் சொன்னீங்களே, செஞ்சீங்களா? தூய்மை பணியாளர்கள் பணி ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் சொன்னீங்களே, நிறைவேற்றுவீங்களா? மக்கள் நல பணியாளர்களாக இருபத்தி ஐந்தாயிரம் பெண்கள் நியமிக்கப்படுவார்கள் சொன்னீங்களே, நியமிச்சீங்களா? ரேஷன் மீண்டும் எழுதி கொடு. அநேக வார்த்தை முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத ஆதரவற்ற பெண்களுக்கு கல்வி தகுதி கொடுத்த அரசு வேலை வழங்கப்படும் சொன்னீங்களே, தந்தீங்களா? மகிழ்ச்சியாளர்களின் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் சொன்னீங்களே, செஞ்சீங்களா? அரசு வீட்டு வசதி மற்றும் குடிசை மாற்று வாரிய வீடுகளில் மாற்றுத்திறனாளிக்கு ஒதுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் சொன்னீங்களே, செஞ்சீங்களா? இலங்கை தமிழர் காப்பற்ற ஒரே டிவி வழி இருக்குன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? இவங்க கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்ல. ஏன்னா இவங்க தானே மக்களை நீங்க சொல்லுங்க, செஞ்சோம் செய்வோம் செய்வோம் செய்வோம்னு சொன்னாங்களே, சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா? சத்தமா சத்தமா தைரியம். உங்களுடைய ஆசையை பொறுப்பாக புரிய மாட்டேங்குது. My dear C M sir, மக்களோட சத்தம் கேட்குதா? அவங்க பண்றது துரோகம் தான், நீங்க பண்றது நம்பிக்கை மோசடி. நீங்க ரெண்டுமே பண்றதா, ரெண்டுமே ஏமாத்து வேலையா, ரெண்டுமே கிடையாத குற்றம் தான். இதை ஏமாத்துறதுல நீங்க ரெண்டு பேருமே ஒரே வகையறாதான்.
இப்ப புரியுதா? இவங்க எல்லாரும் மறைமுக இடைநிலைக்காரர்கள் சொல்றாங்க. இப்ப நம்ம திருச்சி ஏரியாவுக்கு வருவோம். திருச்சி மாவட்டத்தில் திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, ஸ்ரீரங்கம், மணப்பாறை, மண்ணச்சநல்லூர் இந்த மொத்தம் கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம். B H L, A F T Ordnance Factory Trichy, H A T P, L A L, Panippattu project, Thenmala railway பணிமனை எல்லாம் இருந்து இந்த திருச்சியில ஒரு முக்கியமான தொழில் விவசாயம் தான். அந்த விவசாயத்துக்கு இந்த திமுக கவர்மெண்ட் என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டா ஜீரோ தான். திருச்சியில காவிரி ஞாபகம் வர்ற மாதிரி காவிரி தண்ணி பிரச்சனை ஞாபகம் வரத்தான் செய்யுது. காவிரி தண்ணியில டெல்டா விவசாயத்தோட உயிர். இந்த காவிரி தண்ணி மட்டுமா பிரச்சனையா இருக்குது? மணப்பாறை, வையம்பட்டி, தொட்டியம் பகுதியில எல்லாம் குடிக்கிற தண்ணியில பிரச்சனையா இருக்குது. இதுக்கு இதை சால்வ் பண்றதுக்கு இந்த திமுக கவர்மெண்ட் என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டா ஜீரோ தான். காவிரி தண்ணி பிரச்சனை, குடி தண்ணி பிரச்சனை, இதை சால்வ் பண்ண மாட்டீங்க. ஆனா மணல் அள்ளி விற்கிறதுல மட்டும் நல்ல நல்ல காசு கிடைக்குது. திருச்சி ஃபுல்லா டிராபிக் ஜாம், அதுக்கு ஒரு வழியை காணோம். வாரிஸ் ரயில்வே மேம்பாலத்தை எப்ப கட்டி முடிப்பாங்கன்னு தெரியல. வானத்தரும் ஏரியா பாதாள சாக்கடை வேலை எப்ப முடியும்னு தெரியல. மெட்ரோ ரயில் திட்டம் என்னாச்சுன்னு தெரியல. கன்னடயான் பட்டிக்கு சமுத்திரம் ரிங் ரோடு அமைப்பு சொன்னது என்னாச்சுன்னு தெரியல. ஐடி பார்க் அமைக்க அமைக்கப்படும் சொன்னது என்னாச்சுன்னு தெரியல. புத்தூர் முதல் ரயில்வே வரை சாலை விரிவாக்கம் என்னாச்சுன்னு தெரியல. ஸ்ரீரங்கம் பகுதியில மல்லிகைப்ப விளைச்சல் ரொம்ப அதிகம். அங்க ஒரு மல்லிகைப்ப சில்க் ஃபேக்டரி ரொம்ப வருஷமா அந்த பகுதி மக்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. திருச்சி அரசு மருத்துவமனை ஹாஸ்பிட்டல் மனுஷநல்லூர் சட்டமன்ற பகுதியில் அமைச்சு பல வருஷம் ஆச்சு. இன்னும் நம்ம தமிழ்நாடு பேருந்து நிலையம் கட்டலையே. ஏன்? சிறுகணை அப்புறம் இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கிற ஏரியாவிலும் கழிவுநீர் கலக்காதனால நிலத்தடி நீர் கெட்டு போகுது. இப்படி என்ன நமக்கு என்ன நிறுவனம் அந்த திமுக? இதை தாண்டி இன்னொரு ஒரு மோசமான ஒரு மோசடி ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. அது நாடறிஞ்ச விஷயம். அதுதான் கிட்னி திருட்டு.
ஏழைங்களோட வறுமையை பயன்படுத்தி இந்த பணத்தை காட்டி இந்த மோசடி வேலை ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. அதான் எங்க நடக்குது தெரியுமா? திமுக எம்எல்ஏக்கு சொந்தமான அவரோட சொந்த ஹாஸ்பிட்டல் நடக்குது. இதை என்னன்னு கேட்டதுக்கு இது திருட்டு இல்ல, முறைகேடுன்னு தானே சொல்றாங்க. இங்க ஒண்ணுக்கு ரெண்டு மந்திரிகள் வேறு. அந்த ரெண்டு மந்திரிகள் இருந்து இந்த திருச்சி மாவட்டத்துக்கு யாராவது பேசுற மாதிரி இருக்குது? வரப்போற தேர்தலில் இவங்களுக்கு ஓட்டு போடுவீங்க? உங்களை தான் கேட்கிறேன், வரப்போற தேர்தல் அந்த திமுக மந்திரிகளுக்கு ஓட்டு போடுவீங்க? கேட்டுச்சா மந்திரிகளே? இதை நான் சொல்லல, இந்த மக்களே ஒரு முடிவு எடுத்தாங்க, ஒரு முடிவு இருக்கிறாங்க. கேட்டுச்சா சிஎம் சார்? இனிமே உங்களுக்கு கேட்டு என்ன பிரயோஜனம்? அதான் டிசைட் பண்ணிட்டாங்க. உங்களை வீட்டுக்கு அனுப்பி கொடுக்கணும். பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பீங்க, அதுவும் எல்லாருக்கும் கொடுக்க மாட்டீங்க. அதையும் கொடுத்துட்டு ஆறு ரூபாய் கொடுத்துட்டோம், ஆறு ரூபாய் கொடுத்துட்டோம், ஆறு ரூபாய் கொடுத்துட்டோம் சொல்லி சொல்லி காட்டி அவங்க அசிங்கப்படுத்துவீங்க. இலவசமா பஸ்ஸை விட்டுட்டு ஓசியா போறோம், ஓசியா போறோம், ஓசியா போறோம் சொல்லி சொல்லி காட்டி அவங்க அவமானப்படுத்துவீங்க. இப்ப இந்த அசிங்கப்படுத்துறதுக்கு அவமானப்படுத்துறதுக்கு இதை நீங்க செய்யாமல் இருக்கலாமே. சரிப்பா, வந்ததுல இருந்து கேள்வியா கேட்டுட்டு இருக்கிறியே, நீ என்ன செய்ய போற? தீர்வு காண்றது மட்டும்தான் இந்த திமுக லட்சியம். ஆனா சும்மா அதை செய்தோம் இதை செய்தோன்னு இந்த சும்மா இந்த பெண்ணான வாக்குறுதிகளை கொடுக்க மாட்டோம். எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும்தான் நாங்க செய்வோம். But at the same time, கல்வி, ரேஷன், மருத்துவம், குடிநீர், அடிப்படை சாலை வசதி, மின்சாரம், இது ஒரு அடிப்படை விஷயம் இல்லை. No compromise. பெண்கள் பாதுகாப்புல, சட்டம் ஒழுங்கு பாதுகாப்புல நோ காம்ப்ரமைஸ்.
வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.